வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மதுரை தமிழ் மகள். இன்னைக்கு நம்ம காணொலியில குண்டலகேசியோட கதை சுருக்கத்தை வெறும் இரண்டு நிமிடங்கள்ல பார்க்கலாம். இந்த கதையோட முக்கிய கதாபாத்திரங்கள் யாருன்னா குண்டலகேசி, அப்புறம் அவங்களோட கணவன். இது போக சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் அடுத்தடுத்து வரும். இந்த குண்டலகேசி கதை ஆரம்பத்துல ஒரு திருடனை அடிச்சு இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். அந்த திருடன் வேற யாரும் இல்ல, குண்டலகேசியோட கணவன் தான். ஆனா அப்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்திருக்காது. அவன் இழுத்துட்டு போறப்பதான் அந்த அழகுல மயங்கி குண்டலகேசி நான் இவனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால அவங்க அப்பாவும் அந்த திருடனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. கொஞ்ச நாள் போகும்போது குண்டலகேசி ஒரு நாள் அவங்க கணவனை பார்த்து, என்ன இருந்தாலும் நீ திருடன் தானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. இது அந்த திருடனோட மனசுல நிறைய உள்ள பதிஞ்சதுனால ஒரு நாள் இவங்க பொண்ணையும் பொருளையும் சுருட்டிட்டு ஓடணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பான். அதுக்காண்டி உங்களோட குலதெய்வம் கோயில் மலை உச்சியில இருக்கிறதாகவும் அங்க போய் காத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வரதாகவும் ஒரு சூழ்ச்சியை சொல்லி குண்டலகேசிய மலை உச்சிக்கு எடுத்துட்டு போயிடுவான். அங்க போய் அவளோட பொண்ணையும் பொருளையும் சுருட்டிடுவான். இதை குண்டலகேசி பார்த்துட்டு பொண்ணு பொருளும் போனாலும் பரவாயில்ல, இவன் இன்னொரு பொண்ணையும் போய் கெடுத்துடக்கூடாது, அவ வாழ்க்கை பாழாயிடக்கூடாது அப்படின்னு அந்த மலை உச்சியில இருந்து அந்த திருடனை புடிச்சு தள்ளி விட்டுருவான். அந்த திருடன் இறந்துருவான். இவ அடுத்து ஊருக்குள்ள தலை காட்ட முடியாம அப்படியே சமண மதத்தை பின்தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சிருவா நாடோடியா. இவளோட வல்லமை என்னன்னா, இவளை சொற்போர்ல அடிச்சுக்க யாருமே இருக்க முடியாது. எல்லா சமண துறவிகள்கிட்ட சொற்போர்ல இவதான் ஜெயிப்பா. ஆஹ் இந்த மாதிரிதான் அந்த கதையோட முடிவு இருக்கும். இந்த கதைக்கு ஏன் குண்டலகேசி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த அவளை கொலை பண்ணதுக்கு அப்புறம் தன்னோட முடிய பனை மட்டையால சீவுவா. அப்படி சீவும் போது நிறைய முடிகள் கீழே உதிர்ந்து அவளோட முடி சுருண்டு சுருண்டு வளர ஆரம்பிக்கும். அதனால இவளுக்கு குண்டலம்னும், கேசி அப்படின்னா முடின்னு அர்த்தம். அதனால இவளுக்கு குண்டலகேசி அப்படின்ற பேர் வந்திருக்கும். அதுதான் அந்த காப்பியத்தோட பேரும். இதை நான் ஒரு காணொலியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நீங்க உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா பெரிய காணொலிகள்ல எபிசோட் எபிசோடா பாருங்க. கேட்கவே ரொம்ப அழகா இருக்கிற கதை. இப்படிக்கு உங்கள் மதுரை தமிழ் மகள்.